Hello welcome to kala's curry world. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபிமா வந்திருக்கேன். அது என்னன்னா kanchipuram Kovil idliயும் Kara chutneyயும் இது ரெண்டும் தான் நான் பண்ண போகிறேன். கரெக்டாக நீங்கள் இதை பார்த்துட்டு அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். kanchipuram Kovil idli வந்து வேறையும் டைப்பில் பண்ணுறாங்க. பச்சரிசியும் உளுந்தும் மட்டும் வச்சு அப்படின்னு பண்ணுறாங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக இட்லி ரைஸ் எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி Kara chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. வாங்க அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அப்போ நாம் இன்னைக்கு அந்த kanchipuram Kovil idli பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு உருட்டு உளுந்தம்பருப்பு, உளுந்து உருட்டு உளுந்து அதுவும் எடுத்துருக்கிறேன். எல்லாம் ஒரே அளவு தான், ஈக்குவலாக தான் எடுத்துருக்கிறேன். ஓகே, இப்போ கோயிலில் வந்து இந்த பச்சரிசி இந்த உளுந்தம்பருப்பு மட்டும்தான் போடுறாங்க. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் இட்லி ரைஸ் கூட சேர்த்து போடுறோம், இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்போ இது வந்து எல்லாத்தையுமே ஒன்றா தண்ணியில் சேர்த்து ஊற வைக்கணும். இது கூட வந்து நாம் இப்போ ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்கணும். இது வந்து மெஷர்மெண்ட் ஸ்பூனு. இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற வைக்கணும். எல்லாத்தையுமே சேர்த்து போட்டுடலாம். இந்த பவுல் வந்து மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப்பு. உங்கள் உங்களுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட் கப் இல்லை, இந்த மாதிரி பவுல் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் உள்ள டம்ளருக்கு ஒரு டம்ளர் அந்த மாதிரி அளந்து போட்டுக்கிட்டால் போதும். நம்ம டீ எல்லாம் சாப்பிடக்கூடிய இந்த டம்ளர் இருக்குது, நார்மலாக உள்ள ரொம்ப குட்டி டம்ளர் இல்லை, அது வந்து ஒரு கப்புக்கு கரெக்டாக இருக்கும். காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி டம்ளர்னால் ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். ஓகே, அப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வரேன். அங்கே நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். இது வந்து ஒரு நாலு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம். ஓகே, இருக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் எடுத்து கிரைண்டரில் வேணால் அதில் அரைக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கணும். அப்போ நாம் ஊற வச்சுருந்த அரிசி உளுந்து வெந்தயம் எல்லாம் சேர்த்து ஊற வச்சுருந்தோமே, நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து இது போட்டு வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரை ஊற வச்சா ரொம்ப நல்லது. அப்போ இதை வந்து உங்கள் வசதிப்படி மிக்சியில் போட்டும் அரைக்கலாம், கிரைண்டரில் போட்டும் அரைக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொரகரப்பாக கொஞ்சம் கட்டியாக தான் அரைக்கணும். ஓகே, இது இப்போ மிக்சியில் போடுறதா இருந்தால் மூணு நாலு வாட்டியாக தான் அரைக்க முடியும். ஓகே, நான் வந்து மிக்சியில் போட்டே அரைச்சிட்றேன். மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிடலாம். இவ்வளோ போட்டால் போதும். கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைச்சிடலாம். ஓகே, கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன்.
இப்போ அரைச்சிட்டு வந்தேன் பாருங்கள் நான் இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி அரைச்சி எடுத்துருக்கிறேன் பார்த்தீங்களா ரவை மாதிரி இருக்கும் கையில் எடுக்கும்போது. ரொம்ப பாலிஷாக அரைஞ்சிருக்காது, கொஞ்சம் இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கோ அரைச்சிக்கலாம். ஓகே, இதை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருவேன். மீதி உள்ளதையும் நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்றேன். பாருங்கள், அடுத்த பேட்சையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, இவ்வளோ கெட்டியாக இந்த மாதிரி குறை குறைப்பாக தான் மீதி உள்ளதையும் அரைச்செடுக்கணும். இதுதான் கரெக்டான டெக்ஸ்சர். சாதாரணமாக நம்ம இட்லி பண்ணுறதை விட அதோட அந்த மாவோட டெக்ஸ்சரும் தனி, டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். ஓகே, அப்போ நான் வந்து எல்லாத்தையுமே அரைச்சிட்டேன். நீ வந்து இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு தண்ணி கூட வேண்டாம், அதை விடையும் கம்மியாக போதும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியை சேர்த்து கை வச்சே நல்லா கிளறி வைப்போம். இந்த பாத்திரத்தில் வச்சா கொஞ்சம் பொங்கி வர சான்ஸ் இருக்குது. அதனால் நான் வேறு ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றுறேன். இதை இப்போ நம்ம கை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப எல்லாம் பொங்கி வராது. நம்ம ரொம்ப கெட்டியாக குறை குறைப்பாக அரைச்சி வைக்கிறதுனால. பார்த்தீங்களா எவ்வளோ கெட்டியாக இருக்குது மாவு. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நைட்டுக்கு செய்யணும்னா நீங்கள் காலையிலேயே அரைச்சி வச்சுட்டு நீங்கள் நைட்டுக்கு இதை பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு மணி நேரமாவது இதை புளிக்க வச்சா அவ்வளோ நல்லது. இப்போ கோயிலில் இல்லைன்னா அரைச்சி உடனே பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டில் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லி தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். இப்போ நைட்டு அரைச்சி வைக்கிறதா இருந்தால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் பண்ணுறேன். இப்போ நைட்டு தான் நான் அரைச்சி வைக்கிறேன், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துப்பேன். ஓகே, பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். கை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி வச்சிடலாம். காலையில் எடுத்து நம்ம காஞ்சிபுரம் இட்லி பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம மாவு எப்படி இருக்குது பாருங்க, பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து காலையில் தான் நான் எடுக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு பொங்கி இருக்கு. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். இதில் வந்து நாம் இனி கொஞ்சம் தாளித்து சேர்க்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து தண்ணி ரொம்பவே சேர்க்கவே இல்லை. அதனால் பார்த்தீங்களா நல்லா கெட்டியாக இருக்குது. பேட்டர் தண்ணி வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பார்க்கலாம், நம்ம தாளித்து விட்டுட்டு பேட்டரை பார்க்கலாம். உப்பெல்லாம் நம்ம சேர்க்கலை இதில். இருக்கட்டும், நம்ம இப்போ தாளிப்பு செய்திடலாம். அதுக்காக ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம நெய் தான் இதில் சேர்க்கணும். நான் இப்போ வந்து ஒரு கால் கப் நெய் எடுத்திருக்கிறேன் இதுக்கு. இப்போ வந்து அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நெய் கொஞ்சம் சூடாகட்டும். நெய் சூடானதும் அதில் வந்து ஒரு பத்து கேஷ்நட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். அது கொஞ்சம் காரமாரி வந்ததும் அந்த எண்ணெயிலேருந்து நம்ம மாற்றிடலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மி பண்ணி தான் வச்சுருக்கிறேன். பாருங்க, நல்லா சுவந்துருச்சு. எண்ணெய் இதை நெய்லேருந்து மாற்றிட்டேன். அந்த நெய் மீதி இருக்கக்கூடிய அதிலே இருக்கட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய நெய்யை வந்து இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தான் மீதி வச்சுருக்கிறேன், இது எவ்வளோ சேர்த்துட்டேன். கால் கப் நான் எடுத்தேன். இனி வந்து இதில் நாம் ரெண்டு டீஸ்பூன் மிளகு பொடி பண்ணது, ஒன்று ரெண்டாக பொடிச்சது, நல்ல பொடியாக வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் சேர்க்கலாம். ஃப்ளேம் வந்து இந்த டைமில் ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன். அப்புறம் வந்து ரெண்டு டீஸ்பூன் சீரகம் சேர்க்கணும். இப்போ பொரியுது பாருங்க. பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்பூனில் எடுக்கிறதா இருந்தால் ஓகே தான். ஒரு டீஸ்பூன் இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணது ஒரு டீஸ்பூன் அதையும் சேர்க்குறேன். இதெல்லாம் சூடானதும் நாம் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சீரகம் எல்லாம் தீஞ்சு போகக்கூடாது, பார்த்துக்கோங்க.
ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கறிவேப்பிலை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். கறிவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சூட்லேயே அந்த கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துடும். இதை இப்போ நாம் அந்த மாவோட சேர்க்கணும். பாருங்கள், இதை இப்போ நம்ம அந்த மாவில் சேர்த்துடலாம். இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கேஷ்நட்டையும் சேர்த்துடலாம். அப்புறம் இனி இதில் சேர்க்க வேண்டியது ஒரு டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்க்கணும். சுக்கு பொடி வந்து இந்த டைமில் சேர்த்தா போதும், சூடு பண்ணும்போது சேர்க்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் சேர்க்கணும். அதையும் சேர்த்துட்டேன். இனி நாம் உப்பு சேர்க்கணும். உப்பு நாம் இது வரைக்கும் இதில் சேர்க்கலை. பாருங்க, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையுமா நல்லா கிளறிப்போம். உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ நாம் மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கூட சேர்க்கலாம். எப்போவுமே இந்த தாளித்து போடுறது எல்லாமே கரெக்டாக இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நிறைய போட்டிங்கன்னா இந்த சுக்கு பொடி இந்த பெப்பரெல்லாம் நிறைய போட்டிங்கன்னா அதோட ஒரு கசப்பு தன்மை வந்துடும். இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் தண்ணி சேர்த்துருக்குறேன். நான் வந்து நேற்று அரைக்கும் போது தண்ணியே சேர்க்காம கெட்டியாக அரைச்சேன். அதனால் மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட சேர்க்குறேன். இந்த மாவு வந்து கெட்டியாக தான் இருக்கணும். இந்த காஞ்சிபுரம் இட்லிக்கு தண்ணி ஆகக்கூடாது. இது வந்து இப்போ கரெக்டான பதம் ஆச்சு. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துருப்பேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க, நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. நாம் வந்து கப்பில் சேர்த்துட வேண்டியதுதான். அதுக்காக நான் இந்த மாதிரி உள்ள பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு கிண்ணம் மாதிரி இருந்தால் அதுலேயும் சேர்த்துக்கலாம்.
அந்த காஞ்சிபுரத்துல எல்லாம் கோயில் எப்படின்னா இந்த மூங்கில்ல வந்து நீளமாக வச்சுருப்பாங்க, பைப் மாதிரி குழல் மாதிரி, அதில் தான் பண்ணுவாங்க. இப்போ நம்மளுக்கு அதெல்லாம் கிடைக்காது. இதில் வந்து மந்தாரையில் வச்சு பண்ணுவாங்க. நம்ம வந்து இப்போ வாழை இலை வச்சு பண்ணுறோம். ஒன்றில் வந்து சும்மாவே எண்ணெய் இப்படி உள்ளே எல்லாம் க்ரீஸ் பண்ணிவிட்டு மாவிட்டு அப்படியும் பண்ணலாம். வாழை இலையும் கிடைக்கலன்னா இப்போ வந்து நான் வாழை இலை எடுத்துருக்கிறேன். வாழை இலை இந்த மாதிரி கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இப்படி சூடு பண்ணி இப்படி வாட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது கீறாமல் இருக்கும். இல்லைன்னா அது இந்த மாதிரி பண்ணும்போது வாழையில வந்து கிழிஞ்சு போகாது. அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். இப்போ ஒரு சின்ன பீஸ் வந்து இப்படி உள்ளே போட்டுடலாம். நல்லா நான் சூட்டில் வச்சு நல்லாவே அது வாடிடுச்சு பாருங்க. இப்படி உள்ளே போட்டுட்டு இந்த இலையை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி அதுக்குள்ளே விட்டுடலாம், இந்த டம்ளருக்குள்ளே. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம உள்ளே அப்படி வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்குள்ளே மாவு விட்டுறணும். மாவு விடும்போது நம்ம முக்கால்வாசி தான் இதில் சேர்க்கணும், மாவு ஃபுல்லாக விடக்கூடாது. ஓகே, இப்போ ஒன்று நாம் இப்படி பண்ணுறேன். முக்கால்வாசியே சேர்த்துக்கோங்க. போதும், முக்கால்வாசி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இவ்வளோ முக்கால்வாசி ஆயிடுச்சு. ஒரு டம்ளரில் நீங்கள் இவ்வளோ விட்டால் போதும். ஏது பாத்திரம் டம்ளரானாலும் சரி, ஏது பாத்திரம் ஆனாலும் சரி, எடுத்தால் நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டா போதும். கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ ஏதாவது இப்படி க்ரீஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நம்ம மாவு சேர்க்கலாம். இலையெல்லாம் கிடைக்காட்டா நம்ம அப்படி தான் பண்ணணும். நான் வந்து அந்த மீதி இருந்த நெய்யை வந்து க்ரீஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், போதும், முக்கால்வாசி ஆயிடுச்சு. இதையும் வச்சிடலாம். நான் நாலு எண்ணெய் தான் வைக்க போகிறேன். இந்த மூணு எண்ணம் இலையில வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து டம்ளரில் நெய் தடவி, இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் வேணாலும் எண்ணெய் வந்து தடவிட்டு வச்சுக்கலாம். இது நம்ம வேக வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இட்லி பண்ணக்கூடிய ஒரு பாத்திரத்தில் தண்ணி உள்ளே விட்டு வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த இட்லி மாவு வச்சிடலாம்.
நாளையும் வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சாச்சு. மூடி வச்சிடலாம். மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. நான் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறேன். இருபது நிமிஷம் வேகட்டும். இப்போ அது வேகிற டைமில் நாம் வந்து ஒரு கார சட்னி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பெரிய மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு சின்னதானனால ஒரு இருபது எடுத்திருக்கிறேன். நீங்கள் பெருசுன்னா ஒரு பதினஞ்சு எடுத்தாலும் போதும். இது ரொம்ப பொடி பொடியாக எல்லாம் அது கூட இருக்குது, அதனால் ஒரு இருபது எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து அந்த பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், அதையும் சேர்த்துட்றேன். இனி இதில் வந்து ஒரு ஏழு பல் பூண்டு அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். இதோட நம்ம வந்து காஞ்ச மிளகாய் சேர்க்கணும். நான் வந்து ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நாம் கொஞ்சமாக சீரகம் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கலாம், ஒரு கலருக்காக. அது இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். சீரகம் வந்து கூடுதலாக வேண்டாம், கம் கரெக்டாக போட்டால் போதும். ஓகே, அப்போ இதெல்லாம் நாம் வந்து தண்ணி சேர்க்காம நீட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வெங்காயம் தக்காளியில் உள்ள தண்ணி வச்சே நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நீ வந்து நம்ம இதில் தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், நம்ம தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக நான் ஒரு சட்டி சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து நாம் கடுகு உளுந்தப்பருப்பு சேர்க்கணும். பாருங்கள், எண்ணெய் சூடாகி வருது. இதில் வந்து நாம் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, சாரி ஒரு டீஸ்பூன் கடுகே சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து பருப்பு நல்லா பொரியட்டும்.
கடுகு வெடிக்கட்டும். பாருங்கள் நம்ம கடுகு வெடித்து உளுந்த பருப்பெல்லாம் சிவந்துடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்த உடனே நாம் அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த சட்னியும் சேர்த்துடலாம். இந்த சட்டி வந்து சூடானால் நல்ல சூடாயிடும். அதனால் நான் ஃப்ளைம் கம்மி பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் தண்ணியெல்லாம் இனி சேர்க்க வேண்டாம். நல்லா அந்த மிக்சி ஜாரை வழித்து சேர்த்துடலாம். இது இப்போ நல்லா கிளறிட்டு ஒரு நியூ மூணு நிமிஷம் நம்மளுக்கு கொதிக்க விடலாம். அப்போ அதோட பச்சை வாசம் எல்லாம் போய் ரெடி ஆகிடும் மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம வச்சு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இட்லி வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இது வந்து இந்த மாதிரி ஒரு குச்சி இல்லைன்னா ஏதாவது ஒரு டூத்பிக் ஏதாவது ஒன்று வச்சு நம்ம இப்போ இப்படி இதை குத்தி பார்க்கலாம். இது ஒட்டாமல் வந்ததுன்னா ஓகே. பாருங்கள் அதில் ஒட்டலை, வெந்துருச்சு. ஃப்ளைம் ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றலாம் இப்போ நம்ம சட்னி கொதிச்சு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு அதில் உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள் இப்போ நம்ம ஃப்ளைம் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் நாம் வந்து சட்னி ரெடி பண்ணி வச்சுட்டோம். அப்புறம் இட்லி எடுத்து பார்க்கலாம். இதுக்கு பொடி வச்சு கூட சாப்பிடலாம். ஓகே பாருங்கள் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் தான் இருக்குது. இந்த வாழை இலையோட வாசமும் அந்த சுக்கு இதெல்லாம் சேர்த்தோமே அதோட வாசம் எல்லாம் சேர்த்து சூப்பராக இருக்குது. நீங்கள் மந்தார இலை கிடச்சுன்னா அதுலேயும் வச்சுக்கலாம். கோயிலெல்லாம் அதுதான் வைப்பாங்க. இதை வந்து நாம் இனி கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். ஓகே இப்போ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள் அடுத்து நம்ம டம்ளரில் வச்சதையும் எடுத்து பார்க்கலாம். இலை இல்லாமல் வச்சோமே அதையும் எடுத்து பார்க்கலாம். அது வந்து இந்த சைடில் ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் இப்படி வச்சுக்கோங்க. நம்ம நெய் தடவி தான் வச்சோம். சூடு சூடு. இன்னும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம்னா சீக்கிரம் வந்திருக்கும். ரொம்ப சூடாக இருக்குது கொஞ்சம் ஆறட்டும். இதை வந்து இந்த கத்தி வச்சு இப்படி பண்ணும்போது இந்த பாத்திரத்தில் வந்து கீறல் விழாமல் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு வசதியாக இருந்துன்னா அதை வச்சும் நீங்கள் இப்படி பண்ணலாம். பாருங்கள் இந்த மாதிரி குச்சியெல்லாம் வச்சு பண்ணால் இந்த பாத்திரம் எல்லாம் பார்த்தீங்களா இந்த மாதிரி குச்சி ஏதாவது கிடச்சுன்னா அதை வச்சும் கூட இப்படி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நான் இப்போ எடுத்து பார்க்குறேன். இன்னும் சூடாக தான் இருக்குது அது. பாருங்கள் சூப்பராக வந்துட்டு நம்ம வந்து இலை இல்லாமல் வச்சதும் நல்லா தான் வந்திருக்கு பார்த்தீங்களா நம்ம வச்ச அந்த அதே ஷேப்பில் வந்திருக்கு நீங்கள் வந்து இப்படி கிண்ண மாதிரி ஏதாவது கிடச்சுன்னா அப்படியும் வாங்கி வச்சுக்கோங்க. இது நாம் இப்போ கட் பண்ணலாம்.
இப்படி கட் பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து தேவையான அளவு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்படி பெருசாக வச்சுருந்தா சாப்பிட முடியாது. இப்போ ஒரு பீஸாக எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம இட்லி வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடுறேன். அப்போ இந்த இட்லியும் இந்த சட்னியும் நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி வெரைட்டியாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே. ஓகே, அப்போ காஞ்சிபுரம் இட்லி சாப்பிட்லேன்னு நம்ம சொல்ல வேண்டாமே. காஞ்சிபுரம் இட்லி பண்ணி சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, thank you.